ஓ துவாரகை கண்ணனின் லீலை மயக்காது போகுமோ? மனசுக்குள் நீயும் வந்தாய் நல்வசந்தம் தான்.
ஜெய் சாய்ராம். இப்படியான பதிவுகளை நாம் போடுவதிலே அநேக சாய் சொந்தங்கள் இதுவரை தோராயமாக ஒரு ஐம்பது பேராவது தற்கொலை செய்து கொள்கின்ற எண்ணத்திலிருந்து மீண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது நடந்ததெல்லாம் அது நடந்ததற்கெல்லாம் காரணம் நம்முடைய வண்டலூர் வழித்துணை சாயப்பாவும் இந்த பிரார்த்தனை குழுவிலே இணைந்திருக்கிற நம்முடைய சாயி சொந்தங்களும் மட்டும்தான் காரணம். அடியேன் இதிலே ஒரு சிறிய ஒரு மின்கம்பியை போல, ஒரு ஃபீஸ் கேரர் என்று சொல்வார்களே, அந்த மாதிரியான ஒரு மின்கம்பி தான். அந்த மின்கம்பி அந்த தடம் அறுந்து போனால் கண்டிப்பாக உடனடியாக அது மாற்றப்படும் என்பதுதான் உண்மை. அதுபோல நாமும் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு அதில் என்ன இருக்கிறது என்று சொன்னோமானால், எண்ணி பார்த்தோமானால் கண்டிப்பாக புண்ணியத்தை தவிர வேறொன்றும் இல்லை. அது மட்டும்தான் நமக்கு தேவை என்பதும் நிஜம். ஆகவே அதை நோக்கி நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். உலகெங்கிலும் இருக்கிற சாயி சொந்தங்கள் கண்டிப்பாக இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதிலே நடக்கிற அற்புதங்களை பார்க்கிறார்கள். இதில் இருக்கிற உண்மைகளை சீர்தூக்கி பார்க்கிறார்கள். இதை உண்மையாக அவர்கள் விரும்பி இந்த பதிவினை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இது ஒருபுறம் இருக்க, இதில் நமக்கு எதுவும் பெருமையோ மிகப்பெரிய சிறுமையோ ஒன்றும் இல்லை. யார் பாராட்டினாலும் யார் தூற்றினாலும் இதை நாம் தொடர்ச்சியாக நதி போல நாம் போய்கொண்டே இருப்போம், செய்து கொண்டே இருப்போம் என்பதுதான் உண்மை. கண்டிப்பாக இதிலே நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அற்புதமும் சாய்நாதர் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. சாய்நாதர் என்றால் பிரபஞ்சத்தினுடைய ஒரு நுனி. சாய்நாதர் என்று சொன்னால் எல்லா மதங்களுடைய ஒட்டுமொத்த ஒரு ஒரு மையம், எல்லா தெய்வங்களுடைய ஒட்டுமொத்தமான ஒரு பிம்பமாக இருக்கிறார் நமக்கு. ஆகையினால்தான் நாம் அனைவருமே அவரை வழிபடுகிறோம், அவரை துதிக்கிறோம், அவருடைய அருள் மழையிலே நனைகிறோம். ஆகவே எத்தனையோ சகோதர சகோதரிகள் பேசிக்கொண்டிருக்கிற ஒரு நல்ல விஷயத்தை நாம் பார்க்கிறோம். நீங்களும் இதை பாருங்கள், இதை கேளுங்கள். நீங்களும் கூட ஒரு சில பதிவுகளை, ஒரு சில பிரார்த்தனைகளை நமக்கு செய்து கொண்டீர்களானால் அது கண்டிப்பாக வெற்றி பெறும். சாய்நாதருடைய பாத கமலங்களை அடைந்து அவருடைய காதுகளை எட்டி உடனுக்கு உடனாக நல்ல பிரார்த்தனைகளை, நியாயமான பிரார்த்தனைகளை கண்டிப்பாக சீர்தூக்கி பார்ப்பார், அதை செயல்படுத்துவார். அதை பார்த்து பரிசீலித்து அவர் உடனுக்குடனாக பைசல் செய்கிறார் என்பதுதான் உண்மை.
இடையிலே இந்த சகோதர சகோதரிகள் வேண்டிக் கொண்ட கேட்டுக்கொண்ட பிரார்த்தனைகளினுடைய அந்த பதிவுகளையும் நாம் பார்த்து கொண்டே வருவோம். ஜெய் சாய்ராம். தொடர்ச்சியாக நம்முடைய இணைந்திருங்கள். இணைந்திருந்தீர்களானால் கண்டிப்பாக பாபாவும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பாதையிலே வழித்துணை பாபாவும் இணைந்தே இருப்பார் என்பதுதான் உண்மை. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபா தரிசனம், பாபா விமோச்சனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பவர்கள்.
எனக்கு உங்கள்கிட்ட பேசும்பொழுது ஒரு அப்பாட்ட பேசின ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, அதுதான். நீங்கள் பண்ண பிளஸ்ஸிங் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது நான் கொடுக்கல, சாயப்பாவோட கை, அவர் ஆசீர்வாதம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை கோடி மடங்கு நம்பி அந்த இடத்த விட்டு நான் கிளம்பி வந்தேன். அதாவது கண் கலங்கி தான் நான் அப்பாட்ட சொல்லிட்டு வந்தேன், அப்பா நான் எந்த நம்பிக்கையில் இங்கே எடுத்து காலை வச்சேனோ அது வந்து உண்மை, எனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுங்கன்னு. இந்த வாரத்தில் நாங்கள் செட்டில் ஆகிடுவோம்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை ஆயிடுச்சு. எதையும் எதையுமே வந்து கடவுளை வந்து நம்ம நிர்பந்தம் பண்ண முடியாது. என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்க முடியாது தான். அதை இருந்தாலும் ஆஃப்டர் ஆல் ஒரு மனுஷி தானே நான், எனக்குள்ளே இருக்கிறது. இப்போ அவங்க சொன்னாங்க பாருங்களேன், பணம் கேட்டு நீ இப்போ உடனே கொடுக்கலைன்னா.
நம்பிக்கையும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத சோதிச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு புரியலை. இப்போ தான் அது எனக்கு புரிஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் அவரோட கம்ப்ளீட் டிவோட்டியாக, இல்லைப்பா நீங்கள் இல்லாமல் எனக்கு எதுவுமே கிடையாது, நீங்கள் எனக்கு தருவீங்கப்பா அப்படின்னு. ஆனால் அதே மாதிரி ஷைராம், நான் வந்து இதுக்கு முன்னால்.
அற்புதம் அற்புதங்கிறாங்களே, உண்மையாகவே என் வாழ்க்கையில் கேட்டால் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு மெசேஜுமே எனக்கு ரிலேட்டடாக. நான் சமைக்கும் பொழுதும் வீட்டில் தனியாக இருக்கும் பொழுதும் நானாகவே பேசிக்கிடுவேன். என்ன இப்படி ஒரு வாழ்க்கை, இதுக்கு நான் இருக்கணுமா, தற்கொலை பண்ணிக்கலாமேன்னு. உடனே அன்னைக்கு அது ரிலேட்டடாகவே எனக்கு அந்த மெசேஜ் வரும். ஐ மீன் உடனே நான் பார்க்க மாட்டேன், ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ தான் பார்ப்பேன். அந்த டைம் ஒரு மூணு மணி நேரம் கழித்து கூட பார்ப்பேன். சம்டைம்ஸ் ஈவினிங் கூட ஓப்பன் பண்ணி பார்ப்பேன் யூடியூப்பை. அப்போ வரும்பொழுது எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். ஆஹா, அற்புதம்ங்கிறது வந்து அவர் வந்து இந்த பால் குடித்தாரு அப்படிங்கிறதுலாம் அற்புதம் கிடையாது. என்ன கேட்டால் இப்போ எனக்கு ஒரு மெசேஜை ரிலேட்டடாக கொடுக்குறாங்கல்ல, அப்போ சாயப்பா என் கூட தான் இருக்காங்க. நான் நம்புகிறேன், நூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் மடங்கு நான் நம்புகிறேன். இப்போ எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என் என்ன அப்படின்னா, உடனே நடக்கணும் அப்படின்னா, ஐ மீன் உடனே அப்படின்னாலுமே இதுவே நான் ஒரு வருஷமாக காத்துட்டு தான் இருக்கேன் இந்த பணத்துக்காக. அதுதான் நாங்கள் பேசுகிறத சொல்கிறத எல்லாத்தையும் பொறுமையோடு கேட்டுட்ருக்க உங்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். இந்த பொறுமையையும் எங்களுக்காகவே பிரார்த்தனை பண்ணுற உங்களை வந்து கடவுள் நல்லா வச்சுருக்கணும்னு நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.